திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களின் திருப்பாதங்களை மனம் மொழி மெய்யால் வணங்கி மகிழ்கிறேன். சிவாய நம. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் தாலுக்கா பஞ்சப்பட்டி கிராமத்தில் எழுந்தருள் பாலிக்கும் மரகதாம்பிகை சமேத மதுராந்தகேஸ்வரர் ஆலயமானது ஆயிரம் வருடத்திற்கு மேல் பழமையான ஆலயம். தற்போது சிதிலமடைந்து விட்டது. அக்கோயிலானது திருப்பணி செய்வதென முடிவு செய்து தற்போது திருப்பணிக்கான ஆயத்த வேலைகள் நடைபெற்று வரும் சூழலில் அடியார் பெருமக்கள் தங்கள் தங்களால் இயன்ற பொருள் உதவியோ அல்லது பண உதவியோ ஏதேனும் ஒரு வகையில் இந்த ஆலய திருப்பணியில் பங்கு பெற உங்களை அன்போடு வேண்டி பொற்பாதங்களை பணிந்து வேண்டுகிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.